2025 குருபெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு மிக மிக நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் அமையும். எதனால்? குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே 9ஆம் இடம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய இடமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, பட்டி பெருகி பால் பானை பொங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல்வேறு விதத்தில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய, கை பட்டதெல்லாம் விளங்கக்கூடிய அம்சங்களை மிக மிக ஆரோக்கியமாக.
ராஜயோகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. 2025 குருபெயர்ச்சி 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கறத எடுத்து சொல்றதுக்காக Rajayogam Dr.K.Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
2025 குருபெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
2025 மே மாதம் 14ஆம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுனம் ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு மிக மிக நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் அமையும். எதனால்? குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாகவே 9ஆம் இடம் அப்படிங்கிறது பல்வேறு விதமான பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய இடமாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க இல்லையா, பட்டி பெருகி பால் பானை பொங்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல்வேறு விதத்தில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய, தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய, கை பட்டதெல்லாம் விளங்கக்கூடிய அம்சங்களை மிக மிக ஆரோக்கியமாக பாதகம் இல்லாமல் பக்குவமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் அமைகிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பாக இருந்துகிட்டு இருக்குது. ஒன்று, இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துல பாகியஸ்தானத்தில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி சொல்ல முடியாத அல்ல அல்ல குறையாத நன்மைகளை அதிர்ஷ்டங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, அதை விட தான் இருக்கிற இடத்திலிருந்து பார்க்குற பார்வைக்கு பாக்கியங்கள் அதிகம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வை என்று சொல்லக்கூடிய சுப பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியே பார்க்கிறார். அப்போ குரு பகவான் இருக்கிற இடமும் உங்களுக்கு நல்லா இருந்துகிட்டு இருக்குது. குரு பகவான் பார்க்குற இடம் அதை விட நல்லா இருந்துட்டு இருக்குது. பழம் நழுவி பாலில் விழுந்தது போல மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பயிற்சியும் இருந்துட்டு இருக்குது. துலா ராசிக்கு குரு பார்வையும் இருந்துட்டு இருக்குது. ஜென்ம ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால கடந்த காலங்களில் எவ்வளவுதான் சோதனைகள் இருந்தாலும் சொல்ல முடியாத சோதனைகளையும் வெல்ல முடியாத வேதனைகளையும் வென்று காட்டக்கூடிய பாக்கியங்களை நின்று செய்யக்கூடிய அமைப்பில் இந்த குரு பயிற்சியும் குரு பார்வையும் அமையுது.
இதே துலா ராசிக்கு குரு பகவான் அதாவது ஏழாம் பார்வை என்று சொல்லக்கூடிய சரியான நேர் பார்வை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் மூன்றாம் இடத்தை பார்க்கிறாரு. பொதுவாகவே மூன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் அதாவது சகோதர சகோதரிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு முன்னாடி அவங்களை விட நீங்கள் பெருமையான வாழ்க்கையை வாழக்கூடிய தகுதியை கொடுக்கும். அல்லது அவங்களுக்கு செய்ய வேண்டிய சுபகாரியங்களை நீங்கள் தலைமையேற்று நடத்தக்கூடிய பாக்கியங்களை தார்மீகமாக கொடுக்கும். இதே குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வை என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது மிகப்பெரிய அற்புதம். ஐந்தாம் இடத்தை பார்த்துன்னு வைங்களே, தன்னுடைய வாழ்க்கையில தான் சாதிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை தன்னுடைய சந்ததிகள் மூலமாக சாதித்து காட்டக்கூடிய, பொதுவாகவே உறவு வகையில் உங்களை சோதித்து பார்த்த உறவுகளுக்கு முன்னாடி நீங்கள் சாதித்து காட்டக்கூடிய வல்லமைகளை கொடுக்கக்கூடிய ஆண்டாக, வல்லமை அப்படிங்கிற வாய்ப்புகளை வருடம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி அமையுது. துலா ராசியை பொறுத்தளவுக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிற இடம் வந்து வளர்ச்சி, மகிழ்ச்சி. அதே மாதிரி குரு பகவான் பார்வை செய்யக்கூடிய இடம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்வேறு விதமான பாக்கியங்கள். ஆக துலா ராசியை பொறுத்தளவுக்கு இந்த குரு பயிற்சி அற்புதமான பயிற்சியாக நம்ம சொல்லலாம்.
சூப்பர் சார், இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க சார். நம்மளுடைய குலதெய்வ விருட்சம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு பயனளிக்கக்கூடியவையா இருக்கு சார்?
துலாம் ராசியை பொறுத்தளவுக்கு 2025 குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, தமிழ் புத்தாண்டு பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட எல்லா பெயர்ச்சிகளுமே வளர்ச்சிக்கான மகிழ்ச்சிக்கான அமைப்பில் இருந்துகிட்டு இருக்கிறதுனால நீங்கள் எந்திரம் வாங்கணும் அல்லது வேறு விதமான ஒரு பொருள் வாங்கி வச்சுக்கணுங்கிற விஷயம் நிர்பந்தமாக கிடையாது. இருந்தாலும் இந்த வருஷம் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரியான சுப பலன்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வளர்ச்சிகளோடு கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு இந்த குலதெய்வ விருட்சம் வந்து உங்களுக்கு மிக மிக பூரணமான அமைப்பில் வந்து அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதாவது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சௌபாக்கியங்களை உங்களுடைய குடும்பம் முழுவதும் கொடுக்கக்கூடிய அருள் பாலிக்கக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
சூப்பர் சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இந்த அளவுக்கு வந்து அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம ராஜயோகம் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.